மத்திய பிரதேசத்தில் லாரி விபத்தில் இறந்ததாக கூறப்பட்ட பெண் 1.5 ஆண்டுக்கு பின் உயிருடன் திரும்பி வந்தது குடும்பத்தினர் மத்தியில் இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகனம் செய்யப்பட்டவர் உயிருடன் திரும்பி வந்தது எப்படி பார்க்கலாம்.
விபத்தில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட பெண்ணை உறவினர்கள் அடையாளம் காட்டி உடலை எரித்துள்ளனர். அவர் எப்படி உயிருடன் திரும்பி வர முடியும்? சினிமாவையே விஞ்சும் அளவிற்கு வியக்க வைக்கும் வகையில் அந்த பெண் உயிருடன் வந்து நேரில் நின்றதால் ஒட்டுமொத்த கிராமமும் உறைந்து போயிருக்கிறது. நடந்தது என்ன? உத்தரப்பிரதேச மாநிலம் மன்சோர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் லலிதாபாய். 2 குழந்தைகளுக்கு தாயானவர் கடந்த 2023ஆம் ஆண்டு திடீரென்று மாயமானார். அவரை காணவில்லை என குடும்பத்தினர் காந்தி சாகர் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தனர். அடுத்த சில நாட்களில் லாரியில் அடிபட்டு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். தலை நசுங்கி உயிரிழந்த பெண் டாட்டூ மற்றும் காலில் கட்டியிருந்த கருப்பு கயிறு மூலம் லலிதாபாய் தான் என்று உறவினர்கள் உறுதி செய்துள்ளனர். இதனையடுத்து உடல் தகனம் செய்யப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் இம்ரான், ஷாருக், சோனு, இஜாஸ் ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டனர். 1.5 ஆண்டுகள் கடந்தோடிய நிலையில் உயிரிழந்ததாக நினைத்த லலிதாபாய் இரத்தமும் சதையுமாக உயிருடன் வந்து நின்றதைக் கண்டு குடும்பத்தினர் இன்ப அதிர்ச்சியில் உறைந்து போயினர். உடனே அவரின் தந்தை அழைத்துக் கொண்டு காந்தி சாகர் காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். இறந்ததாக நினைத்த தனது மகள் உயிருடன் வந்ததாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் சம்பவத்தன்று ஷாருக் என்பவர் தன்னை அழைத்து சென்றதாக கூறியுள்ளார். பின்னர் மற்றொரு நபருக்கு தன்னை 5 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அந்த நபர் தன்னை ராஜஸ்தானில் உள்ள கோட்டா பகுதிக்கு அழைத்து சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார். தன்னிடம் செல்போன் இல்லாததால் குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று லலிதாபாய் கூறியுள்ளார். இந்நிலையில் தன்னை அழைத்து சென்றவர்களுக்கு தெரியாமல் தப்பி ஓடி வந்துவிட்டதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். மேலும் ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை பரிசோதித்த போலீசார் அவர் இறந்ததாக கூறப்பட்ட லலிதாபாய் தான் என்பதை ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனிடையே அவரை கொலை செய்ததாக கூறப்பட்ட வழக்கில் 4 பேரும் இன்னும் சிறையில்தான் உள்ளனர். இறந்ததாக கூறப்பட்ட திரும்பி வந்ததால் தங்களை விடுவிக்க வேண்டும் என்று அந்த 4 பேரும் கோரியுள்ளனர். ஆனால் லலிதாபாயிடம் மருத்துவ பரிசோதனை மற்றும் DNA பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அறிவியல் பூர்வமாக உண்மை நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே சிறையில் உள்ளவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் கூறியுள்ளனர்.
மத்திய பிரதேசத்தில் லாரி விபத்தில் இறந்ததாக கூறப்பட்ட பெண் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு உயிருடன் திரும்பி வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே வேளையில் உண்மையில் விபத்தில் உயிரிழந்தவர் யார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. போலீசாரின் விசாரணையில் விடை கிடைக்குமா?